Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog பார்த்தீங்கன்னா new year vlog தான். எங்கள் ஃப்ளாட்ஸில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பண்ணோம், அதெல்லாம் இந்த vlogல அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எந்த ஒரு ஃபெஸ்டிவல்னாலும் சரி, அதுவும் new year, பொங்கல், அப்புறம் நவராத்திரி, அதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் ஃப்ளாட்ஸில். நியூ இயர்க்கு வந்து நிறைய பசங்க டான்ஸ் ஆடுவாங்க, சோலோ சிங்கிங் இருக்கும், சோலோ டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ப்ரேயர் சாங்லேருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன்று ஒன்றா ஆரம்பிக்கும். கரெக்டாக வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரிலேருந்து ஆரம்பிப்பாங்க. எப்பயுமே ஸ்டேஜ் போட்டு நிறைய சேர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இனிமே தான் வந்து ஒருத்தர் ஒருத்தராக வருவாங்க. அந்த மொத்தமும் அந்த சேர்ஸ் ஃபுல்லாக ஆள் இருக்கும், சுற்றி வந்து ஆள் நிற்பாங்க. அந்த மாதிரி அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
மிதுன் கிருஷ்ணன்.
ஃபஸ்ட்டு ப்ரேயர் சாங்லேருந்து அப்படியே ஆரம்பிக்கும். இதில் மித்தனும் வந்து ப்ரேயர் சாங் பாடுறான். ஒரே ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் நான் உங்களுக்காக கவர் பண்ணியிருக்கேன், அது மட்டும் பாருங்கள். ப்ரேயர் சாங் முடித்ததுக்கப்புறமா பியானோ அந்த மாதிரி நிறையா இருக்கும்.
அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி.
ஸோ எனக்கு வந்து அந்த லக்கி ட்ரா கூப்பன் கிடச்சிது. அதில் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு கிளாஸ் ஜார்ஸு. ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்தது. new year அதுவுமா எனக்கு ஃபஸ்ட்டு கிஃப்ட் எங்கள் ஃப்ளாட்ஸ்லேருந்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து நினச்சே பார்க்கல. லாஸ்ட் டைம் வந்து கிடைக்கல. என்னோடய டோக்கன் வந்து நைன்ட்டி எயிட். கரெக்டாக ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்து பர்சனாக நான் போய் வாங்கிட்டேன். அதை வந்து என்னால் ஷூட் பண்ண முடியல. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து ஷூட் பண்ணும்போது யாருமே இல்லை. இப்போ எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். எங்கள் ஃப்ளாட்ஸை சுற்றி இந்த மாதிரி லைட்ஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வெளியிலையும் லைட்ஸ் இருந்தது. லாவண்யா ஃப்ளாட்ஸ்லேயும் வந்து நிறைய பேர் டான்ஸ் ஆடினாங்க. மெயினாக வந்து நிக்கில் ஆடினான். அதுக்காக தான் நான் போயிருந்தேன். என்னை கூப்பிட்டுருந்தா. லாவண்யாவை பார்த்தோன்னும் தக்ஷு போய் மடியில் உட்காந்துட்டான். அங்கே வந்து ஸ்டேஜ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ பார்த்து முடிச்சுட்டு நான் வந்து கோலம் போட வந்துட்டேன். ஏன்னா நைட்டே கோலம் போட்டுட்டா தான் காலையில் வந்து நமக்கு நிறைய வேலை இருக்கும், போட முடியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சூப்பராக போட்டாச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி ரங்கோலி டைப்பில் வர கோலம் தான் ரொம்ப ஈஸியாக வரும். புள்ளி வச்சு போடுறது எனக்கு அவ்வளோவா வராது. அப்படியே வந்து நான் வரைகிற நல்லா வரைவேன். ஸோ அது வந்து கோலத்துலேயும் நமக்கு அப்படியே அது வந்துடும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் ஹாப்பி நியூ இயர்னு போட்டு ஓரளவுக்கு போட்டாச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போ சுவாமிக்கிட்டேயும் கோலம்லாம் போட்டு விளக்கு வந்து குத்து விளக்கு ஏற்றி வைக்கலாம் அப்படின்னு அதுக்கு மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சுட்ருந்தேன். நைட்டே இதெல்லாம் செட் பண்ணிட்டோன்னா காலையில் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பூஜைக்கு. எங்கள் ஃப்ளாட்ஸில் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் அந்த செலிப்ரேஷன் இருக்கும். டுவெல்க்கு மேலேயும் வந்து நடக்கும். ஒரே பாட்டு, டான்ஸு, ஆர்கெஸ்ட்ராலாம் வருவாங்க. ஸோ அந்த ஆர்கெஸ்ட்ரா பாடும்போது நமக்கும் ஆடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நான் அதனால் கொஞ்சம் நைட்டே இந்த ஒர்க்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு காலையில் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கீழேயும் போகணும், நம்ம மேலேயும் வந்து வேலை பார்க்கணுங்கிறதுனால நான் நைட்டே ஓரளவுக்கு எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். மெயினாக அந்த கோலம் போடுறது தான் நமக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மற்ற வேலையெல்லாம் ஈஸியாக இருக்கும். காலையில் வந்து குக்கிங்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். இங்கே சுவாமிக்கிட்ட அப்படி போட்டுட்டு அதுலேயும் வந்து மஞ்சள் கலரில் கோலம் போட்டுட்டேன். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா டென் டுவெண்ட்டி ஆயிடுச்சு. சரி, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் கீழே போயிட்டேன். நான் கீழே போகும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கேதர் ஆகிட்டாங்க. அங்கே வந்து கரெக்டாக அந்த டுவெல் ஓ கிளாக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த கரெக்டான அந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். நிறைய வந்து பாட்டெல்லாம் போடுவாங்க, செம்மையாக டான்ஸ் ஆடுவாங்க, வெடி வெடிப்பாங்க. எல்லோரும் வந்து பாருங்கள் கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. வெளியிலேருந்து வந்து ஒரு டான்ஸ் குரூப் வரும். அந்த டான்ஸ் குரூப் வந்து இந்த வருஷம் வரல. அதனால் ஆர்கெஸ்ட்ரா போடுற பாட்டுக்கு தான் நாங்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சம் ஷையாக இருந்தது. கரெக்டாக டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நல்லா வெடியெலாம் வெடித்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணோம். அன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கோல்டன் கலரில் நிறைய அந்த பேப்பர்ஸ்லாம் வந்து பிளாஸ்ட் பண்ணாங்க. இதோட நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் அப்படியே வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
புது வருஷத்துக்குள்ளே நம்ம என்டர் ஆகிட்டோம். இந்த வருஷம் எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஆஸ் யூஷுவல் வந்து new year அப்படின்னா நார்மலாக நம்ம சீக்கிரம் எழுந்திரிச்சிருவோம், கோயிலுக்கு போவோம், அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஏதாவது வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்துப்போம், இந்த வருஷம் வந்து இதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ரெசல்யூஷன்லாம் நீங்கள் என்னென்ன எடுத்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நானும் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன அப்படின்ட்டு. ஆஸ் யூஷுவல் வந்து நான் நியூ இயர்க்கு சூப்பராக கிளம்பியாச்சு. நான் இப்போ வியர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா புது சாரீ தான். இது வந்து எனக்கு எங்கள் அம்மா கொடுத்தாங்க. ஆக்சுவலாக வந்து நான் வந்து கொஞ்சம் சாரீஸ் வாங்கியிருந்தேன், அம்மா கொஞ்சம் சாரீஸ் வாங்கியிருந்தாங்க. அவங்க வந்து இங்கே வந்திருந்தாங்க ஜாக்கெட் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த சாரீ பார்த்துட்டு, நான் வாங்கினது பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படின்னாங்க. ஸோ அதை நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து எனக்கு ஒன்று கொடுத்தாங்க. நான் வேணாம் தான் சொன்னேன், இது இருக்கட்டுமா நீ ஒன்று வச்சுக்கோ அப்படின்னாங்க. ஸோ இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அடிக்கிற மாதிரி கலர் இல்லாமல் ஒரு செட்டிலான ஒரு கலர். இப்போ நீங்கள் டீச்சர் இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா சூப்பராக இந்த மாதிரி ஒரு சாரீலாம் ரொம்ப ஒரு டீசெண்டான ஒரு லுக் கொடுக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க கூட இதை கட்டிக்கலாம். ஸோ டீச்சர்ஸ் தான் அப்படிங்கிறது இல்லை, ஆஃபீஸ் போகிறவங்களும் கட்டிக்கலாம். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜுவல் பேர் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். லாவண்யா வீட்டு கிரகப்பிரவேசத்தில் இந்த ஜுவல் வந்து போட்டிருந்தேன். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஒரு அழகான ஜுவல் செட்டு. ஸோ அதை பேர் பண்ணி இப்போ நான் கிளம்பியாச்சு. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
தக் தக்ஷு மித்துன் அவங்கெல்லாம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. தக்ஷு வந்து அங்கே ரெடி ஆகி உட்காந்துருக்கான். மித்துன் மட்டும் கொஞ்சம் இப்போ விளையாட வெளியில் போயிருக்கான். எங்கள் மாமியார் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே லைட்டாக நம்ம டச்சப் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதத்துக்கு சக்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்ட்டு. சக்கரை பொங்கல் வந்து ரொம்ப ஸ்பெஷல், எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமியார் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. வரேம்மா வரேன் வரேன் கூப்பிட்டுட்டே இருக்கான். ரெடி ஆயிட்டியாம்மா போகலாமா அப்படின்ட்டு. இங்கே வா இங்கே வா ஏன் இங்கே வா ஏன். ஸோ அவன் வந்து இன்னும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணல, பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் இருக்கான்.
அது மாதிரி கொடு.
நான் கொடுக்குறேன் போ. சமையல் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்ம வடை பாயசத்தோட எப்பயுமே சமைப்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சமையல் தான். சாம்பார் ரசம் அதுதான். என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்கேன். இப்போ காலையில் வந்து டிஃபனுக்கு poori Channa அதெல்லாம் வந்து பண்ண போகிறேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பராக இந்த new year போக போகுது. காலையிலேயே வந்து தடபுடலான ஒரு சமையலோட வாங்க பார்க்கலாம்.
கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடி டிஃபன் மட்டும் பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். முதல் நாளே பிளான் பண்ணிட்டேன் என்ன பண்ணுறது அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே வீட்டில் இருக்கோம், அதனால பூரியும் சன்னா மசாலாவும் பண்ணலாம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து ஃபாஸ்டிங்லாம் எதுவும் கிடையாது. அது வந்து தமிழ் வருஷ பரப்புக்கு தான் நாங்கள் வந்து ஃபாஸ்டிங் இருப்போம். அதனால நார்மலாக இன்றைக்கி எப்பயும் போல் வெங்காயம் அதெல்லாம் வந்து நாங்கள் சேர்த்துப்போம். அதனால தான் இன்றைக்கி வந்து சன்னா மசாலா பண்ணலான்னு நான் முதல் நாளே வந்து சன்னா ஊற போட்டிருந்தேன். ஸோ அது பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா நைட்டே நமக்கு சன்னா ஊற போட்டால் தான் காலையில் நமக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தான் இருந்தது, டக்குன்னு அதை ஊற போட்டுட்டு தான் போய் படுத்தேன் நைட்டே. ஏன்னா காலையில் நமக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சென்னா வந்து தனியாக நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதில் வந்து அந்த எசன்ஸ்க்காக ஒரே ஒரு பே லீஃப் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டு உப்பு போட்டு ஒரு எட்டு விசில் கிட்ட வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழஞ்சா கூட பரவாயில்ல, நல்லா அப்படியே கையில் மசிக்கிற மாதிரி வரணும். அந்த பதத்தில் வந்து நான் இது வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ தேவையான ஸ்பைசஸ்லாம் எடுத்து நான் அதை வறுத்துக்க போகிறேன். இந்த சோம்பு பார்த்திங்கன்னா நான் கொடைக்கானல் போயிருந்தேன் இல்லையா, அப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும், உங்களுக்கு அதோட எசன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு துண்டு பட்டை, அப்புறமா ஒரே ஒரு பே லீஃப் சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா மூணு கிராம்பு, அப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். அப்புறமா இது வந்து கடல் பாசி, அன்னாசி பூ மூக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும். ரெண்டு பெரிய வெங்காயம், அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கிக்க போகிறோம். ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன்.
இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைக்க தான் போகிறோம். அதனால தான் பெரிய பெரிய பீசஸாக சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அதெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. அந்த ஒரு செட் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு, ஒரு கிளிப்பிங்கு. இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே கோதுமை மாவும் பிசைஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு மாவு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பூரிக்கு தானே, பூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக மாவு பிசையணும். இப்போது இந்த சுண்டலும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நசுக்கி விட்டால் நல்லா மசியணும். இப்போது இந்த மசால் பண்ணுறதுக்கு அதே கடாயில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறமா அரைச்ச விழுது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே வதக்கி தானே சேர்த்துருக்கோம். தேவையான அளவு நம்ம தண்ணி வேணால் அப்புறமா விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் மஞ்சள் பொடி, காரத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சம் கரம் மசாலா, அது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன். இது காஷ்மீரி ரெட் சில்லி இல்லை, நார்மல் ரெட் சில்லி இல்லை, அதனால் ஒரே ஒரு டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துட்டு நம்ம சுண்டல் வந்து வேக வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவை அப்படின்னா கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், ஏன்னா ரொம்ப நீர்க்காயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. இப்போது அது கொஞ்சம் கொதிக்கிறதுக்குள்ளே நான் அந்த கோதுமை மாவு வந்து பிசைஞ்சிடுவேன். சன்னா மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக நான் சுகர் சேர்த்துட்டு கசூரி மேத்தி கொஞ்சம் அப்படியே போட்டுக்கிறேன். நல்லாயிருக்கும் சுகர் சேர்த்திங்கன்னா, நல்லா அதோட லைட்டாக அந்த ஒரு இனிப்பு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த பக்கம் வந்து பூரியும் வந்து நான் பண்ண போகிறேன். பூரி வந்து நல்லா உப்பி வரணும் அப்படின்னா மாவு வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா பூரி நல்லா உப்பி வரும். இப்போ சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கவர் பண்ண வேண்டியதான். தேவைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். எங்கள் மாமியார் வந்து கொஞ்சம் ரவை சேர்த்துப்பாங்க. நான் வந்து ரவைலாம் போட மாட்டேன், எனக்கு அது ரொம்ப கிறிஸ்பியாக ஆகிடும், அதனால் போட மாட்டேன். இது கொஞ்சம் மெத்தாக கரெக்டாக வரும். இப்போ நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். மாவு வந்து நல்லா நம்ம கெட்டியாக பிசையணும். இங்கே தக்ஷக்குட்டியும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். அவன் வந்து அப்படியே கொஞ்சம் பெருசு பெருசாக தடி தடியாக வச்சு கொடுப்பான். அதையும் வந்து பொரிச்சு கொடு அப்படின்னு சொல்லி என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுவான். ஸோ அதை வந்து சைடில் வச்சுடுவேன் நான். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பூரியும் ரெடி ஆயிடுச்சு சுட சுட. தக்ஷுக்கு வந்து பூரி ரொம்ப பிடிக்கும். அவன் வரைக்கும் வந்து ஒரு ரெண்டு பூரி வச்சு ஊட்டி விட்டுடுவேன். கடகடன்னு சாப்பிட்ருவான் நல்லா சூடாக இருக்கும்போதே. நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிடுவோம்.
சரி, இப்போ கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். சரி, வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ம் வா கிளம்பு.
அம்மா எனக்கு பண்ணு.
ஸோ அவன் வந்து பேசிக்கிட்டே இருக்கான் என் கூட, சீக்கிரம் கிளம்புமா சீக்கிரம் கிளம்புமா அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே கிளம்பி கீழே போயிட்டாங்க.
அம்மாக்கு பாரு.
நானும் வந்து போயிட்டுருக்கேன். ஸோ போயிட்டு ரிட்டர்ன் வந்து சமையல் வேலையெல்லாம் பார்க்கணும்.
பையன் வாங்கணும்.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடனே லஞ்ச் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டிஃபன் வந்து நான் பண்ணி வச்சுட்டு தானே போயிருந்தேன். அதனால் செம பசி வந்தோடனே சாப்பிட்டுட்டு சுவாமி பிரசாதத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் செஞ்சிடலாம் அப்படின்னு. சுவாமிக்குன்னு பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நெய் விட்டு நிறையா தாராளமாக முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. நான் வந்து திராட்சை எப்பயுமே நான் சேர்க்க மாட்டேன். எனக்கு முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்து பண்ணால் தான் பிடிக்கும். ஸோ இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம். வெல்லம் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அது அப்படியே போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு அதை பாகுலாம் இல்லாமல் கரைய வச்சுப்போம். இது வடிலாம் கட்ட மாட்டோம். இது வந்து நாட்டு வெல்லம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பச்சரிசி வந்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு விசில் விட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா சாதத்தை நல்லா கொஞ்சம் மசிச்சுட்டு அப்படியே போட்டுற வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து அந்த கிளாஸி லுக்குக்கு கொஞ்சமாக எண்ணெய் கூட விடலாம் நீங்கள் அந்த வெல்லத்தில். ஆனால் நாங்கள் அதெல்லாம் பண்ணல, கம்ப்ளீட்டாக வந்து நெய்யில் தான் பண்ணுறாங்க. இப்போ சாதத்தை நல்லா மசிச்சு விட்டால் அப்படியே அந்த வெள்ளை கரைசலோடு அப்படியே சேர்த்துற வேண்டியதான். சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டினீங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் வந்து பாகெல்லாம் வைக்கணும்னு இல்லை, கரைஞ்சா போதும். இன்னும் உங்களுக்கு அந்த கருப்பட்டியில் பண்ணுறோம் அப்படின்னா கலர் வந்து நல்லா வரும். இது வந்து நாட்டு வெல்லம் அப்படிங்கிறதுனால கலர் வந்து நம்ம ஓரளவுக்கு தான் இப்படி தான் வரும். சுவாமிக்கு நெய்வேத்தியமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுவாமி கிட்ட வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா முக்கியமாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா சதுர்கிரி சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சக்தி என்டர்பிரைசஸ் அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட தான் நான் அந்த டேப் ரெக்கார்டரும் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் அதோட டீட்டெயில்ஸ்லாம் கூட கேட்டுட்டு வாங்கி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அவரோட டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் மென்ஷன் பண்ணுறேன், லிங்க்லேயும் கொடுக்கல கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சதுர்கிரி சாம்பிராணின்னு இதோட அந்த ஃப்ரேக்ரன்ஸே ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோன் மட்டும்தான் வரும். சாம்பிராணி வந்து தனியாக ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம போட்டு ஏற்றணும். இது ஒரு பீஸ் வந்து ஃபைவ் ருபீஸ் அப்படின்னு பாக்ஸில் எனக்கு அப்படியே கொடுத்துருந்தாரு. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ அடுத்தடுத்து நமக்கு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் வரும் இல்லையா, கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பூஜா ஐட்டம்ஸ்லாம் நமக்கு ரொம்ப தேவைப்படும்.
இது வந்து தனியாக அந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கொடுக்குறாரு சாம்பிராணி. அவர்கிட்ட இந்த மாதிரி ஊதுபத்தியும் இருக்குது, அதுவும் எனக்கு சென்ட் பண்ணியிருந்தார். இது எல்லாமே நல்லாயிருக்கு. இது ஆஸ் யூஷுவல் அந்த ஒயிட் ஸ்டிக் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுதான். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கூட கொடுப்பாரு நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா. அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு ஒரு பூஜைக்கும் இந்த சாம்பிராணி கோன் வந்து நான் இப்போ ஏற்றிட்டுருக்கேன். டெய்லி பூஜை ஆகட்டும், இல்லாட்டி பாபா பூஜை நான் வந்து வியாழக்கிழமை பண்ணுறேன். ஸோ அதுக்காக ஸ்பெஷலாக எனக்கு கொடுத்துருந்தாரு. எனக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ மூலமாக அவருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.